நமஸ்காரம் உங்க கல்பனா ஸ்ரீகாந்த் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்ன அன்பர்களுக்கு தான் இந்த பதிவு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பதிவு ஃபோர்காஸ்ட் மாதிரி அதாவது கிரகங்கள் ராகு கேது சனி பகவான் குரு பகவான் எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ட்ரான்சிட் இருக்கிறாங்க நீங்கள் இப்போ இருக்கிறது உங்களுக்கு ஸோ சனில ஜென்ம இருந்து அவர் மாறுறார் சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு மாறுறார் சோ அப்படி இருக்கும் போது இப்ப பெட்டரா அப்பா பெட்டரா அப்படின்றது அடுத்தது பாருங்க ராகு உங்களுடைய ரெண்டாம் வீட்டுல இருந்து உங்க மேலேயே வர்றார் இப்ப பெட்டரா அப்பா பெட்டரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்குது ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வெயிட் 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 எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்களுக்கு அது எல்லாமே ரிலீஃப் ஆகிடும் உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு பிறகு ரொம்ப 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 பொன்னான காலம் நிறைய அன்பர்கள் கும்பராசியில் இருக்கிறவங்க சொல்கிறது என்னென்னா எதுக்கு மேடம் கல்யாணம் பண்ணிக்கணும் எதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும் எனக்கெல்லாம் வேண்டான்னு தோணுது முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு ஆனால் யோசிச்சு பார்த்தா அவமாம் படுற பாடுக்கு வேண்டாமே ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கலாமே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பயம்ன்ற ஒரு விஷயத்தை நிறைய கும்பராசி அன்பர்கள்ட்ட பார்க்குறேன் நிறைய பேருக்கு நல்லதும் நடந்திருக்கு நான் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அந்த பயம் எல்லாம் போய் ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் அதாவது இது எப்படி இருக்குன்னா ஒரு சிறு காலகட்டம் ரொம்ப தூரம் கடுமையாக நடந்து வந்துட்டிங்க காட்டுக்குள்ளே முள்ளு குத்தி எந்த வழியில் போகிறதுன்னே தெரியலன்னு நிறைய வந்துட்டிங்க இன்னொரு ஃபைவ் மந்த்ஸில் பிரகாசமான ஒரு விஷயம் வந்து உங்கள் கண்ணில் படப்போகுது பிரகாசமான அற்புதமான அப்படின்ற ஒரு விஷயம் என்ன மேடம் எல்ரரசனி இன்னும் முடியலையே எப்படி இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா என்னன்னா குரு பகவான் உங்களை பார்க்க போறார் அந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமே நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருக்கு அதில் சனியினுடைய நிலை ராகுகேதுனுடைய நிலை குருனுடைய நிலைன்னு நாங்கள் எல்லாருமே தனித்தனியா பிரித்து தான் உங்களுக்கு சொல்ல போறோம் ஆனால் அதுக்குண்டான பதிவு இது இல்லை இந்த பதிவு என்னன்னா உங்களுடைய வின்னிங் சீக்ரெட்டுக்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய காலத்துக்காக வெயிட் பண்ணி இப்போ எதுவும் மாற்றிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு ஸோ நீங்கள் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறதுன்னா முப்பது வருஷமாக இருக்கோம் ஆனால் இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக ஜஸ்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் நடக்குதுங்க எதுவுமே லாபகரமாக இல்லை சிவனே க்ளோஸ் பண்ணிடலாமா இல்லை மாற்றிடலாமா அல்லது ஏதாவது சேஞ்சஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க இல்லையா அவங்கெல்லாம் இன்னொரு ஃபைவ் மந்த்ஸ் வந்து முச் எதுவுமே பண்ணாதீங்க ஜஸ்ட் லைக் தட் சமாளிச்சுட்டு போயிட்டே இருங்க அதுக்காக ஒரு நியூ மிஷினரியை போடுறேன்னு சொல்லி கடன் வாங்கவும் வேண்டாம் உங்களுடைய சேவிங்ஸ் எடுத்து பண்ணவும் வேண்டாம் நீங்கள் இப்போ எந்த முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுக்கு பெரிய பிளஸஸ் நடக்காது அதாவது அந்த முயற்சிகள் எடுத்துகிட்டே இருங்க ஆனால் அதுக்காக செலவுன்ற ஒரு விஷயத்த பண்ணிடாதீங்க புரியுதுங்களா அதுக்காக நான் வீட்டில் இருக்க சொல்லலை நீங்கள் உங்களுடைய ஐடியாஸ் இதெல்லாம் பண்ணுங்க பட் ஆனால் பணத்தை செலவு பண்ணி நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட வேண்டாம் அதே மாதிரி போட முடியவே முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அதை லாக் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் உட்காந்துக்க வேண்டாம் ஏன்னா வரக்கூடிய காலம் பிரகாசமான காலமாக இருக்குது கண்டிப்பாக கும்பராசி கும்பலக்ன அன்பர்கள் வந்து ஸ்ட்ரெஸ்டாக தான் இருக்கீங்க எந்த ஒரு ஜாப்ல இருந்தாலும் புரியவே இல்லை ஓவர் ப்ரெஷர் மனுஷன் தூங்க வேண்டாமா அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்க எங்கேயும் தேடி போயிட்டே இருக்கீங்க சான்சஸ்க்காக அலைஞ்சிட்டே இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இன்னொரு ஃபைவ் மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்க உங்கள் கான்ஃபிடென்ஸ் லெவலில் விட்டுறவே விட்டுறாதீங்க அவ்வளவு அவ்வளவும் சூப்பராக உங்களுக்கு எப்போ இருக்குது அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஸோ இந்த ஃபைவ் மந்த்ஸ் வந்து ஜஸ்ட் லைக் தட் ப்ரொசீட் பண்ணிட்டீங்கன்னாலே போகிறோம் திங்ஸ் வந்து பாசிட்டிவ் நிறைய பேர் கூடாத காலகட்டத்தில் என்னென்ன செய்ய தெரியாமல் மாட்டிகிட்டு இருக்கீங்க வீடு கட்டியிருக்கீங்க நிறைய இஎம்ஐ பிரச்சனைக்குள்ள மாட்டியிருக்கீங்க வர்றதெல்லாம் செலவாயிட்டே இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க ஃபேமிலிக்காக பண்ணி மாட்டினோம் பிரச்சனைக்காக போய் ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தரை நம்பி எத்தனை பேர் வரா கடன் நம்பி கொடுத்த மேடம் இப்படி பண்ணிட்டான் அவன் கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிகிட்டு இருக்கோம் எத்தனை பேர் கும்பராசிக்காரங்க ஒரு பத்து பேர் உட்கார வச்சு பேசினோன்னா அத்தனை பிரச்சனைகளும் இதெல்லாம் உலகத்துல இருக்கா அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ பிரச்சனையாக கொட்டி தீர்த்துட்ருக்கீங்க இருக்கீங்க நீங்க எல்லாமே நான் சொல்கிறது என்னன்னா வெயிட் பண்ணுங்க சனியும் பிளஸ் குருவும் பிளஸ் என்னடா ஜென்மத்துல ராகு வரும்போது பிளஸ் சொல்றீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி எத்தனை மாதம் பதினெட்டு மாதங்கள் அதுல பன்னெண்டு மாதம் உங்களுக்கு குரு பகவான் அவ்வளவு ஃபேவரபிளா இருக்காரே அப்புறம் வேற என்ன வேணும் இதுல ஏழாம் வீட்டுல கேது வரார் ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அது என்ன அது உங்களுக்கே இப்ப பக்குவம் அடைஞ்சிருக்கும் அதாவது என்னன்னா உங்களுக்கும் உங்க உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கும் இருக்கும் சிறு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கலாம் பட் ஸ்டில் குருனுடைய பார்வை வரும்போது அதையும் எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துட போறார் ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதுவும் அகலக்கால் வச்சிட வேண்டாம் எதுவும் பெருசாக சேஞ்சஸ் வேண்டாம் ஜஸ்ட் கோ ஆன் த ஃப்ளோ யாருட்டையும் நீங்கள் வந்து எதிர்பார்க்க வேண்டாம் சகிப்புத்தன்மையை அதிகமாக்கிக்கோங்க யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் லைஃப் அப்படின்றது சொல்லிக் கொடுக்க தான் சனி பகவான் பொதுவாகவே ட்ராவல் பண்ணுறது பல பாடங்கள் உங்களுக்கு கிடைச்சிடுச்சு ஸோ இப்போ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் ஆனால் அந்த நல்ல காலகட்டம் வர்றது ஃபார்ட்டி மார்க்ஸ் அப்படின்றது புரிஞ்சுக்கிட்டு சிக்ஸ்டி மார்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசை என்ன புத்தி என்ன அந்தரம் என்ன அதில் ஏதாவது நமக்கு வேணுமா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏதாவது சர்ப்பதோஷங்கள் இருக்கா ராகுக்கு எதுவும் நல்ல நிலையில் இருக்கும்போது பிறந்திருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கு உண்டான என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணுமோ சரி பரிகாரம் அப்படின்றது நீங்கள் உட்காந்து உட்காந்து பூஜை பண்ணணும் அப்படின்ற அமைப்புகள் எல்லாம் இல்லை நீங்கள் வந்து உணவில் அதை சரி பண்ணலாம் கட்டுப்பாடுன்ற ஒரு விஷயத்தில் சரி பண்ணலாம் பல டூல்ஸ் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதில் உங்களுக்கு எது முடியுமோ உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த டூலை எடுத்து நீங்கள் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுங்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகளை வச்சு அதிலிருந்து நெகட்டிவிட்டி எப்படி ஓவர்கம் பண்ணணுன்ற பிளானிங் தான் உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் ஹனுமனை கையில் பிடிச்சிக்கோங்க துர்கையம்மனை கையில் பிடிச்சிக்கோங்க மகிஷாசுர மத்தினி நீங்கள் கேளுங்க அதே மாதிரி துர்கா சுத்தம் புருஷ சுத்தம் இது ரெண்டுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வழிகளை காமிக்கக்கூடியது பொறுமையா இருந்து பக்கத்துல ஒளி பிரகாசமாக இருக்கக்கூடிய காலம்ன்றத உணர்ந்து சந்தோஷப்பட்டு ராஜ நட நீங்கள் போட்டுட்ருங்க ஆனால் முயற்சிகள் மட்டும் கண்டிப்பாக இடுங்க கும்பராசி அப்படின்னாலே ரிசர்ச் உங்கள் ரிசர்ச்சை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க நிறைய சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா நான் இத்தனை வருஷம் ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு அந்த முயற்சி தான் பெரிய சக்ஸஸ் ஸோ சக்ஸஸ்ஸுன்றது இன்னொரு ஃபைவ் மந்த்ஸ் க கழிஞ்ச உடனேயே இருக்குது ஸோ உங்களுடைய முயற்சியை கண்டினியூ பண்ணுங்கள் பிரமாதமான ரிசல்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்